வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ராதாரவி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் கார்த்திகை பற்றி ரொம்ப ஒரு பெருமையாக சொல்லியிருந்தார். அதாவது எப்படின்னா, என்னோடய சகோதரர் இறப்பின் போது நடிகர் கார்த்திக் வந்து இப்படி பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தார். அவர் அப்படி என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நடிகர்கள் நடிக்கிற கேரக்டருக்கும் அவங்களோட உண்மையான குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில நடிகர்களை பற்றி மீடியாஸில் வர்ற செய்திகள், பத்திரிகையில் வர்ற செய்திகளுக்கும் அவங்க உண்மையான குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு அதாவது பார்த்திங்கன்னா, ஒருத்தங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க நடந்துக்கிறதுக்கும் அவங்களோட உண்மையான குணத்துக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அவங்க உண்மையான நல்ல ஆளாக கூட இருப்பாங்க. சில நல்ல குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கலாம், சிலரில் நிறைய நல்ல குணங்கள் இருக்கலாம். அப்படியான ஒரு கேரக்டர் தான் கார்த்திக். நடிகர் கார்த்திக் வந்து சரியான நேரத்தில் வந்து ஷூட்டிங் வரமாட்டார், ரொம்ப தாமதமாக வருவார், அவருக்கு சில நிறைய கெட்ட குணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பத்திரிகைகள், ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் இதில் ஃபுல்லாக நியூஸு வந்துட்டுருக்கு. கார்த்திகே வந்து இயக்குனர் விக்ரமன்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் வந்து நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், ராஜமரியாதைங்கிற படம். அதுக்கப்புறம் அவர் கூட நடிக்கலை. காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சரியான நேரத்துக்கு வர்றதில்லை, ஷூட்டிங் வர்றதில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா சிவாஜி வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துடுவார். அப்படி கரெக்ட் டைமுக்கு வராதவங்களை அவருக்கு பிடிக்காது அப்படிங்கிறனால இவர் அவர் கூட சேர்ந்து நடிக்கிறது இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதுபோல தான் வந்து எல்லா நியூஸுமே அப்படி தான். இது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி எல்லாமே தப்பான ஒரு செய்திகளாக தான் வந்துட்டுருக்கும். அப்படிப்பட்ட கார்த்திகை பற்றி ராதாரவி என்ன சொல்லி, என்னோட அண்ணன் எம்ஆர் வாசு எல்லாருக்குமே தெரியும், நடிகர் எம்ஆர் வாசு,
தலைவனாவது இன்ன வரைக்கும் நிலைச்சிருக்கானா? பெரும் பெரும் தலைவன்லாம் அடிபட்டதே இந்த.
அவர் இறந்ததுக்கு நடிகர் கார்த்திக் வந்திருந்தார். நின்னதோட மட்டும் இல்லாமல் என்னோடய கையில் 25,000 பணம் கொடுத்து இதை செலவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்போ நான் வேண்டான்னு சொல்லி மறுத்தேன். மறுத்ததுக்கு வாசு அண்ணனுக்கு நான் பண்ணாமல் வேறு யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாரு. நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அப்படின்னு ராதாரவி சொல்லியிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் ராதாரவி என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட நண்பன் கார்த்திக், அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்ட்னர்னு தான் சொல்லுவோம். என்னென்னா, என்னோடய அப்பா எம்ஆர் ராதாவும் முத்துராமன், அதாவது முத்துராமன் கார்த்திகோட அப்பா முத்துராமனும் ரொம்ப நெருங்கிய நட்புக்கு வட்டாரத்துக்குள்ளானவங்க, ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அப்படி அதே போல் தான் நாங்கள் ரெண்டு பேரும். அதாவது முத்துராமன்ட்ட இருக்கிற இறக்க குணம் அப்படி கார்த்திக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை எந்த ஊடகங்களும் வெளியே சொல்கிறதில்ல, யாரும் எதுவும் சொல்கிறது, இவர்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை மட்டுமே பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கார்த்திக் வந்து ரொம்ப இறக்க குணம் உள்ளவர். எங்கள் அண்ணன் வாசு இறந்ததுக்கு பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய மனசு உள்ளவர் கார்த்திக்கு அப்படின்னு சொல்லி ராதாரவி ஒரு இன்டர்வியூவில் சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அந்த செய்தி வந்து கொஞ்சம் வைரலாக சோசியல் மீடியாவுக்குள்ளே பரவிக்கிட்டு இருக்குது. இதுபோல் உடனுக்குடனான செய்திகள், விறுவிறுப்பான செய்திகள், சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.